ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம சிவாய நம சிவாய.
அடுத்த நிறுத்தம் வளவனூர்.
வளவனூர் என்னுடைய அத்தை,
அடுத்த நிறுத்தம் வளவனூர்.
எங்கள் அப்பாவுக்குனுடைய அக்காவனுடைய ஊர் கமலாம்பாள். எப்படி திருவாரூரில் கமலாம்பாள் விசேஷமோ அதே மாதிரி வளவனூரில் எங்கள் அப்பாவுக்குனுடைய அத்தையும் அத்தை வீட்டுக்காரர் மாமாவும் இங்கே தெரியாதவங்கள ராஜாபாதர் முதலியார்னா தெரியாதவங்க இல்லை. ஏன்னா அந்த காலத்திலேயே ஒரு 60 ஆண்டுகளாக சோடா கம்பெனினாவே தெரியும் வளவனூர். ஸோ சுப்பிரமணிய தெருவில் வசித்தவர்கள் வளவனூர். பாருங்கள், இந்த பதிவு போடும்போது அவங்களுடைய விசுவாசம், அவங்களுக்கு செய்ய வேண்டிய விசுவாசத்தை அடியேன் இந்த பதிவில் குறிப்பிட்டிருக்கிறேன். வளவனூர் வந்து விழுப்புரமும் வளவனூரும் எங்களை வாழ வைத்த ஊர் ரெண்டுமே. நாங்கள் எங்களுடைய ராமச்சந்திர முதலியாரினுடைய சமூகமும் சங்கரி அம்மாளுடைய சமூகமும் இன்றைக்கு உச்சநிலையில் இருக்கணும்னா வளவனூரும் விழுப்புரமும் வாழ்ந்த எங்களது முன்னோர்களுக்கு எங்களது வம்சத்தின் சார்பாக விசுவாசத்தினை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அவங்க சமூகம் நீடூடி வாழணும், நீடூடி வாழணும் என்றென்றும் அவங்க சமூகத்துக்கு, வளவனூர் சமூகத்திற்கும் விழுப்புரம் சமூகத்திற்கும் என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறோம். DKS சமூகம், ராமச்சந்திர முதலியாருடைய சமூகம், சங்கரி அம்மாளுடைய சமூகம். ஏன்னா ரெண்டு பேருமே ரொம்ப ஆழ்ந்து பிடிக்கும் எல்லாருக்குமே. அதனால் வளவனூர் வந்திருக்குது. அடியேன் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கும்பாபிஷேகத்துக்கு போயின்ட்டுருக்கேன். திருச்சி போய் திருச்சியிலேருந்து திருச்செந்தூர் செல்லும் வழியிலே வளவனூர் பாருங்கள், அடுத்தது விழுப்புரம். ஸோ இரண்டு இடத்தின் வழியாக முருகப்பெருமான் ஐஷின் போகிறாரு DKSஐ. அவங்களுடைய ஆசீர்வாதம், அவங்க அந்த சமூகத்தினுடைய எங்களது விசுவாசத்தையும் அளித்து முருகப்பெருமான் திருச்செந்தூருக்கு வரும்படி இது உத்தரவிட்டிருக்கிறாருன்னு தான் சொல்லணும். என் மனசில் அதுதான் தோன்றுறது. ஸோ அனைவருக்கும் கும்பாபிஷேக நல்வாழ்த்துக்கள். நேரடியில் வர முடியாதவங்க, நேரடி சென்று திருச்செந்தூர் வர முடியலையே அப்படின்ற அந்த ஏக்கம் படுபவர்கள் தயவு கூர்ந்து நேர் அலையில் பாருங்கள். பல தொலைக்காட்சி நிறுவனங்கள் திருச்செந்தூரில் தான் முகாமிட்டிருக்காங்க. முக்கியமாக ஜோதி டிவி முதல் கொண்டு ஜெயா டிவி முதல் கொண்டு எண்ணற்ற தொலைக்காட்சி நிறுவனங்கள் சுப்பிரமணிய சுவாமி திருச்செந்தூரினுடைய கும்பாபிஷேக நிகழ்வுகளை ஆவலோடு பதிவு செய்து கொண்டிருக்கிறாங்க. அதுவும் 12 கால யாக பூஜை என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ பொருட்செல்வமும் உடல் உழைப்பும் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நிறைஞ்சி இருக்கிறவங்க அங்கே வந்து இந்த 12 கால யாக பூஜையினை செய்ய முடியும், ஒளிப்பதிவு செய்ய முடியும். இதெல்லாம் முருகப்பெருமான் வந்து சிவகுடும்பம் அவர்களுக்கு அளிக்கக்கூடிய ஒரு பெரும் வாய்ப்பு. ஸோ அப்படி பல தொலைக்காட்சி நிறுவனங்கள் திருச்செந்தூரில் முகாமிட்டு முருகப்பெருமானுடைய.